மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை அன்று நடராஜருக்கு களியை நெய்வேத்தியமாக படைக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? சேந்தனார் இவர் ஒரு தீவிர சிவன் பக்தன். விறகு வெட்டி அதில் வரும் வருமானத்தை வைத்து தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துவிட்டு பிறகு தான் உண்பதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. அப்பொழுது அவரால் விறகை விற்க முடியவில்லை. அதனால் உணவு ஏதும் சமைக்க முடியவில்லை. இருந்தாலும் தன்னிடம் இருந்த அரிசியை பொடித்து அதில் களி செய்து காத்து கொண்டிருந்தார், சிவனடியார்கள் யாராவது வருவார்களா என்று. அப்பொழுது எம்பெருமான் சிவனடியார் வேடத்தில் வந்து உண்பதற்கு உணவு வேண்டும் என்று கேட்கின்றார். அவரை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார் சேந்தனார். தான் செய்து வைத்திருந்த களியை கொண்டு வந்து கொடுக்கின்றார். அதனை விரும்பி சாப்பிடுகின்றார் எம்பெருமான். மீதம் இருந்த களியையும் கேட்டு வாங்கிக் கொள்கின்றார், தான் அடுத்த வேளைக்கு சாப்பிடுகின்றேன் என்று. அன்று இரவே அரசரின் கனவில் தோன்றிய எம்பெருமான் தான் சேந்தனாரின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவர் வீட்டில் களி உண்டேன் என்பதை கூறுகின்றார். காலை தில்லைவாழ் அந்தணர்கள் நடராஜ பெருமானின் கருவறையை திறக்கும் பொழுது நடராஜரை சுற்றி களி சிதறல்கள் இருப்பதைக் கண்டு வியக்கிறார்கள். இதனை அரசரிடம் கூறுகிறார்கள். அன்று தில்லையில் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தேரை அனைவரும் வடம் பிடித்து இழுக்கிறார்கள். இருந்தாலும் தேர் நகரவே இல்லை. அப்பொழுது ஒரு அசரீதி கேட்கின்றது, சேந்தா பல்லாண்டு பாடு என்று. சேந்தனார் பல்லாண்டு பாடவே தேர் நகர்கிறது. இதனை பார்த்த அரசர் அந்தணர்கள் அனைவரும் சேந்தனாரின் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். இந்த அடியேனின் காலில் அரசர் விழுவது தவறு என்று சொல்ல அதற்கு அரசர் எம்பெருமானே உன் வீட்டில் வந்து களி உண்டார் என்பதை கூறுகின்றார். இதனாலே திருவாதிரை என்று ஒரு வாயேனும் களி என்பார்கள்.